நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
Aanmeegaa Unmaigal நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. தாய்மை குணம் கொள்ள கடகராசி நண்பர்களே, உங்களுடைய ராசியில் இப்போ பன்னெண்டாம் அதிபதியான புதன் பகவான் சஞ்சாரம் பண்றார். புதன் ஒரு ராசியில் வரார் அப்படின்னா, புதன் அப்படின்னாலே சந்தோஷமான கிரகம், நகைச்சுவையான கிரகம். ஒரு இடத்துல சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அந்த புதன் காரகத்துவம் வேலை செய்யணும். ராசியில் புதன் வரக்கூடிய காலம் வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா அவர் விரையாதிபதி இல்லையா? இருந்தாலும் நீங்கள் செய்து வந்த முயற்சிக்கு, எடுத்த முயற்சிக்கு அத்தனையும் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதே காலகட்டத்தில் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், தாயார் நிலை, இது எல்லாமே இப்போ சக்ஸஸ் கொடுக்க போகுது உங்களுக்கு. எல்லாம் வெற்றி பெறப்போகுது. விற்பனை ஆகாத சொத்து இருக்கும். வீடு வாங்கணும்னா வீடு வாங்கலாம், வண்டி வாங்கணும்னா வண்டி வாங்கலாம். அதற்குண்டான நிதி நிலைமை சரியாகும், கடன் கிடைக்கும், கடன் அடைவு பெறும். இது எல்லாமே ரோலிங் பர்சனாலிட்டி. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி பெறலாம், டிராவல்ஸ் துறையில் இருக்கிறவங்க வெற்றி பெறலாம், ஏற்கனவே இடம் வாங்கி வீடு கட்டி விற்கிறவங்க வெற்றி பெறலாம், ஹார்ட்வேர்ஸ் துறையில் இருக்கிறவங்க வெற்றி பெறலாம். இந்த மாதத்தில் செவ்வாய் காரகத்துவம் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியாக தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்தான பலம் பெறுகிறார். ஆமாம், உங்கள் ராசியாதிபதி பாக்கிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இது நாள் வரை ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது நாள் வரைப்பட்ட துன்பங்கள் அத்தனையும் நீங்கி உங்களுடைய வேலை ஸ்ட்ராங்காகும், உங்களுடைய வருமானம் ஸ்ட்ராங்காகும், வேலை மாற்றம் உண்டாகும், இருக்கிற வேலை போயிட்டு புதிய உத்தியோகம் வரும். வேலையில் ஒரு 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 ஆக்ரோஷமாக இதுக்கு மேலே நீங்கள் செயல்படுவீங்க. நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு, நான் என்னை பாரு, நான் யாருன்னு நிரூபிக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே இந்த கடகராசி இந்த மாதத்தை அதுக்குண்டான அடித்தளம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு புது பதவிகளை கொடுக்கும். இருக்கிற தொழிலை கேன்சல் பண்ணிட்டு புது தொழில் உள்ளே வந்து கொடுக்கும், கண்டிப்பாக அது கொடுத்துரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகுபகவான் இருக்கும் பொழுது வம்பு வழக்குகள் எப்பயாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேஸ் எல்லாம் இப்போ தூசு தூசு தட்டி மேலே வரும். என்னப்பா இதெல்லாம் இப்போ வந்து வருது அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு நீர்த்து போகும் அப்படின்னு சொல்லப்படும். அந்த கேஸ்லாம் ஒன்றும் ஒன்றும் பண்ணிடாது உங்களை. எவ்வித வழக்குகள், எவ்வித கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பஞ்சாயத்து எது இருந்தாலும் எட்டாம் இடத்தில் ராகு வரக்கூடிய காலங்களில் இது எல்லாமே தொடர்பு தொட்டு டச் ஆகும். இருந்தாலும் அதை ஜெயிச்சு வல்லமையாக கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே காலகட்டத்தில் ஆயுள் குறைபாடு நீங்கள் ஒரு இருதய பயம் இருந்திருக்கும். இது நாள் வரை என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற பயம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். உடல் மெருகேறும், உடலை வலிமைப்படுத்தும். மருந்து மாத்திரைகள் எல்லாமே உங்களுக்கு சரிவிகிதமாக கிடைக்கும். உங்களுடைய உடல்நிலை முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. லாபங்கள் பெருமளவு கிடைக்கலனாலும் வரக்கூடிய பணம் உங்களுக்கு உங்களுடைய நிதி நிலைமை சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. சகோதரனுக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களால் ஒரு பெரிய பேர் அழிவுகள், பேர் அதிர்ச்சிகள் காத்துன்ருக்கு. அதில் கூடுதல் கவனம் வேண்டும். எந்த காரியங்கள் நம்மளுக்கு வளமையாக செயல்படுகிறதோ அந்த காரியத்தினால அவஸ்தையும் உண்டுன்றதை மனதில் எடுத்துக்கோங்க. இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தால் உயர்வுகள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். ஆட்கள் நிறுவனத்துக்கு தேடி வருவாங்க. பிஸ்னஸ் பண்ணுறேன், வேலையாளே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் கண்டிப்பாக வேலையாட்கள் கொடுப்பாங்க. அந்த வேலையாட்கள் கொடுத்தாலும் ஊதிய உயர்வுகள் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம அதை கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு கிரெடிட் ஆகும். பண தேவைகள் பூர்த்தி அடையும். கேட்ட நேரத்தில் கேட்ட டைமில் கிடைக்காம கொஞ்சம் இழுபறிக்கு பின்ன உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் உங்களுடைய தாயார்கிட்டேருந்து வரக்கூடிய செய்திகள் மன மகிழ்ச்சியை தரும். சித்தி உறவுகள், சித்தப்பா உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள், இது எல்லாமே செலவீனங்கள் செய்ய வேண்டிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். ஏன்னா மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுப செலவுகளாக மாறுவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது திருமணத்திற்காக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கலத்திர ஸ்தானத்தோடு நீங்கள் ஒற்றுமையாக செயல்படுங்க. கலத்திரம் நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய காலம் இது. இரண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்கு எப்பொழுதுமே அது வருவாயை கூட்டி கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் ஒரு பேர் அதிர்ச்சி ஒன்று காத்துன்னு இருக்கு. உங்களுடைய நிறுவனத்தில் வரக்கூடிய வேலையாட்கள் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா விளக்கேற்றும் போது சரியாக இருக்கா, படைக்கும் போது சரியாக இருக்கா, நம்ம எல்லாமே சரியாக பண்ணுறோமா அப்படின்னு மின் கசிவுகள்லாம் செக் பண்ணிக்கோங்க. மின் கசிவுனால் ஒரு தீ விபத்து ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும் சொல்லப்படுது. உத்தியோகம் சிறப்பின்மை தரும். உத்தியோகங்கள் பெரிய முயற்சிகள் பெற்று பின்னு பின்னாடி வெற்றி வாய்ப்புகள் கொடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு யோகமாக செயல்படும். இந்த மாதத்தில் ஒரு பிரேக்கப் நடக்கும். காதல் தோல்விகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாயாரினுடைய வழியில், தாய் வழி உறவுகளில் சுப செய்திகள் வரும். உங்களுடைய வழக்குகள்லேருந்து வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ரொம்ப நாளாக நடக்குது சார் கேஸு, ஈரங்கி மேலே ஈரங்கி வாங்கிட்டு இருக்கார், வாய்தா மேலே வாய்தா வாங்கிட்டு இருக்கார், என்னுடைய வக்கீல் என் சைடு பேசுகிறாரா பேசலையா, இந்த மாதிரி குழப்பங்கள் இருந்த கேஸ்க்கெல்லாம் கூட ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகு இப்போ தெளிவான முடிவு கிடைக்கும். விடுதலை ஆகிறதுக்கு உண்டான சூழல்கள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்து கிடக்கு. அதே காலகட்டத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போகிறதுனால இந்த மாதத்தினுடைய இறுதியில் மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டாகும். சகோதரனால் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி, மனபயம் நீங்கி இந்த மாதத்தில் பூரண மகிழ்ச்சி அடைவதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் செயல்பட போகிறது. லாபங்கள் ரெட்டிப்பாகும், வருமானங்கள் கூடுதலாகும். இந்த மாதத்தில் மேலும் வெற்றி பெறுவதற்கு ஸ்ரீ மகேஸ்வரி சிவாலயங்களுடைய வழிபாடு உங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும். வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.